எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் என்னென்ன செடியெல்லாம் நிற்கிதுன்ட்டு பாக்கலாமா? நான் ஷார்ட்ஸில் நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ஷார்ட்ஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். குட் மார்னிங் கூட நான் நிறையா இந்த மாதிரி செடிகள் நான் போடுவேனா. எல்லாம் ஒரு ஒரு மினிட்டாக துண்டு துண்டாக இருக்கிறனால ஒரு லாங் வீடியோவாக போட்டால் ஒன்றா செடியெல்லாம் பார்க்கலாம்ல, அதனால் அப்படியே லாங் வீடியோவாகவே ஒன்று ஷேர் பண்ணிட்டேன். காலையில் எந்திரிச்சு வந்து இந்த செடிக்கெல்லாம் தண்ணி விடும் போது, ஈவினிங் நேரம் தண்ணி விடும் போதெல்லாம் நமக்கு முத்தத்துலேயும் நல்லா பச்சை பச்சைன்னு நமக்கு இருக்கும், கூலாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு வந்து இந்த செடிகள் வளர்க்குறது, இந்த மாதிரி ச தண்ணியெல்லாம் காலையிலே போடுறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு முத்தந்தூத்து தண்ணி தெளித்து கோலம்லாம் போடணுன்ட்டு. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க யாருமே அப்படியே சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடிலாம் எந்திரிக்கிறது கிடையாது. வீட்டு முன்னாடியே இந்த மாதிரி ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி வச்சா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கோலம் எங்கள் அம்மாட்டேருந்து படித்தது, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது. எங்கள் அம்மா, எங்கள் ஆச்சி, எங்கள் சித்தி எல்லாமே நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க எல்லாருமே காலையிலே எந்திரிச்சு முத்தந்தூத்து கோலம்லாம் போடுவாங்க. அவங்கள்ட்டருந்து வந்த பழக்கம் எனக்கு அப்படியே இருக்குது. எங்கள் சித்தி நிறைய கோலம் வரைஞ்சி பெரிய நோட்டில் வச்சுருப்பாங்க, எங்கள் அம்மாவும் வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்டருந்து நிறைய நான் வரைஞ்சி எடுத்தேன். ஆனால் இப்போ எதுவுமே இங்கே இல்லை. இங்கே வந்து கோலப்பொடி இந்த டப்பாவில் வாங்கினா எண்பது ரூபா ஆகும். நான் இது வந்து ஒயிட் கலரில் நான் இந்த கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன்னா, அதனால் நான் மோஸ்ட்லி வந்து சாக் பீஸ் யூஸ் பண்ணி தான் கோலம் போடுவேன். ஏதாவது ஸ்பெஷல் டேஸ் மட்டும்தான் கோலப்பொடி யூஸ் பண்ணுவேன். இந்த செடியில் இந்த பூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அந்த பூவை பற்றி அப்புறமா நான் வந்து ஷேர் பண்ணுறேன்னா. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சாக் பீஸ் வச்சு கோலம் போட்டால் சண்டை வரும்ன்ட்டு. வேறு என்ன பண்ணுறது, கோலம் போட ஆசையாக இருக்குல்ல, அதனால அப்படியே போட்டுக்கிறது. இந்த செடியில் மஞ்சள் கலரில் பூ வரும், ஆனால் எப்போவாவது தான் பூக்கும். இதில் வந்து இது வந்து ஸ்பைடர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு ஸ்பைடர் பிளான்ட் சொல்கிறாங்கன்னு தெரியாது. இது ஹேங்கிங்லேயும் வைக்கலாம். இதே இது நம்ம வந்து பாட்டிலில் தண்ணி போட்டு கூட இன்டோரில் நிறைய பேர் வைப்பாங்க. நிறைய பேர் இப்போ ஸ்பைடர் பிளான்ட்லாம் வீட்டிலே வைக்கிறாங்க, வீட்டுக்குள்ளாடியே இன்டோராகவே வளர்க்குறாங்க. இது வந்து நான் பொக்கே லீஃப் இல்லைன்னா புள்ளிச்செடி அப்படின்னு சொல்லுவேன். நான் வீட்டில் ஸ்கூல் காலேஜெல்லாம் படிக்கும் போது வீட்டில் இது நிற்கும் போது இதை நான் வெட்டி எடுத்துட்டு இது கூட நான் பூவெல்லாம் வச்சு பொக்கே ரிப்பன் வச்சு கட்டி அம்மாவுக்கு பொக்கே ஆட்டெலாம் கொடுப்பேன் ஏதாவது ஸ்பெஷல் டேஸ்லலாம். நம்ம அந்த லீஃப் கூட நம்ம ஏதாவது பூவெல்லாம் வச்சு நம்ம டேபிளில் கூட நம்ம வச்சு ஃப்ளவர் ரோஸ்லாம் வச்சா கூட ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கஸ்டர்ட் ஆப்பிள் அம்மா வீட்டில் ரெண்டு மூணு மரம் நிற்கிது. அந்த பழத்தை கொண்டு வந்து நான் சாப்பிட்டுட்டு போட்டு அதில் வளர்ந்தது இது. இந்த பழம் ஆக்சுவலாட்டு எனக்கு அக்டோபரில் பூ வந்தது. ஏப்ரல் மேல மேலே தான் இது வந்து எனக்கு பழுத்திருக்கு. எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் எப்போவுமே இந்த காய் நிற்கும். எனக்கு அதனால் இது எப்போ கிடைக்கும் போது கிடைக்கும், க நம்ம வந்து எப்போ எவ்வளோ நாள் ஆகும்லாம் தெரியாது. ஃபஸ்ட் டைமாக எனக்கு இப்போ தான் எனக்கு தெரியும் இது பூ பூத்து பழம் வர்றதுக்கு ஒரு ஏழு மாதம் ஆகும் அப்படின்ட்டு. நான் அதை வீடியோ எடுத்தனால தான் அதையுமே நோட் பண்ணது.
இந்த பூ வந்து ஜீசஸ்க்கு தலையில் வந்து இந்த இதில் இருக்க முள் இதை வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த பூ வந்து ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து பால் கூட வரும். அதனால் இந்த செடிக்கு பேர் வந்து க்ரோன் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயே நிறைய கலர்ஸ் உண்டு. ஆனால் ரெட் தான் மோஸ்ட்லி நிறைய வீட்டில் இருக்கும். மணி பிளான்ட் மணி பிளான்ட் எங்கள் வீட்டில் சின்னதுலேயே இருக்கும்போது உண்டு. சொல்லுவாங்க நிறைய பணம் கொட்டுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையானு எனக்கு தெரியலை. இது வந்து ஃபயர் கிராக்கர்ஸ் செடின்னு சொல்லுவாங்க. இதுவுமே எங்கள் வீட்டில் நான் சின்னதாக இருக்கும் போது என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. ரெட் கலரில் நிறைய பூ பூத்திருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் இந்த பூவும் அந்த பொக்கே லீஃப்மே சேர்த்து நான் வந்து பொக்கே மாதிரி பண்ணி அம்மாட்ட கொடுப்பேன். நான் அம்மாக்குன்னு கிடையாது, சில ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கொடுக்கணுன்னா கூட நான் அந்த மாதிரி கொடுத்துக்கிறது. இதில் ஸ்லக் ஒன்று பார்த்தீங்கல்ல, அது ஆக்சுவலி ஸ்னெயில் மாதிரி தான் இருக்கும். நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்கும்போது பயந்துட்டேன். அதில் ஒரு ஸ்னேக் பிளான்ட் இருக்குது. ஒரு மூணு வெரைட்டி ஸ்னேக் பிளான்ட் நம்ம வீட்டில் இருக்குது. கற்பூரவள்ளி, இது உங்களுக்கு தெரியும். சின்ன பிள்ளையாக இருக்கும் போது நான் இதை வந்து ஸ்லேட்டில் நம்ம எழுதிட்டு அழிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவேன். தண்ணி வரும்ல. வீட்டில் ஒரு கற்பூரவள்ளி செடி நிற்கிறது ரொம்ப நல்லது. இருமல் சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதில்ல. இதில் சட்னி பண்ணலாம், பஜ்ஜி, பக்கோடா கூட பண்ணலாம். இந்த செடியுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இதுவுமே நம்ம தண்ணியில் போட்டு வைக்கலாம். இதுவுமே மாதிரி கிளைம்பர் மாதிரிலாம் கூட வரும். இங்கே இருக்கிற நிறைய செடிகள் வந்து எனக்கு ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கும் போது வீட்டில் உள்ள செடிகள் தான் கொண்டு வந்து வச்சுருப்பேன் நான். இந்த தெட்டி பூவுமே வந்து இது ஒரு வெரைட்டி. ஆனால் வந்து ரியல் இது வந்து பெருசாக ரெட் கலரில் இருக்கும்ல. ரோஸ் வந்து எப்போவாவது தான் இங்கே பூக்கிறது. அதுவும் ஸ்னேக் பிளான்ல ஒரு வெரைட்டி தான். இது வந்து சங்கு புஷ்பத்தில் சங்கு புஷ்பம் செடி தான். ஆக்சுவலாக இங்கே பெரிய மரமாக நின்றுச்சுது. வைலட் கலரில் பூ பூக்கும். அது காஞ்சிட்டு அதில் இருக்க சீடெல்லாம் கீழே விழுந்து நிறைய செடி இங்கே சங்கு புஷ்பம் முளைச்சிருக்குது. இங்கேருந்து நிறைய பேர் சங்கு புஷ்பம் செடி கொண்டு போய் அவங்களுக்கெல்லாம் நிறைய பெருசாக வளர்ந்து பூ பூத்துட்டு, ஆனால் இங்கே ஒன்ஸ் போனது திரும்ப வரவே மாட்டேங்குது. நான் இங்கே இருக்கிற செடிகள் எல்லாமே நான் ஊரில் நான் வீட்டில் இருந்து கொண்டு வந்து வச்ச செடிகள் தான். எங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் நிற்கிற செடிகளுமே நான் ஸ்கூல் காலேஜெல்லாம் படிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் வீடுகளில் இருந்து கொண்டு வந்து வச்ச செடி, ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் அந்த மாதிரி, அப்புறம் நர்சரியில் வாங்கி வச்ச செடி தான். நான் வந்து எயித் செவன்த்து படிக்கும் போது எங்கள் வீட்டில் வச்ச செடிகள் கூட இப்போ இருக்குது. அந்த ஃபர்ன்ஸ் இருக்குல்ல, பரணி வெரைட்டி, அது கூட இன்னுமே இருக்குது. வீட்டுக்கும் இந்த பாட்டில் வந்து ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அதை வந்து இந்த மாதிரி மரத்துலலாம் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு போட்டுட்டேன். நம்ம கார்டனில் கூட இந்த மாதிரிலாம் நம்ம ஏதாவது டெக்கரேஷன் மாதிரி போட்டு விட்டால் நல்லாயிருக்கும். இது திப்பிலி இருக்குல்ல, அதுக்கு செடி. எனக்கு இதில் காய் வரல. இதுவுமே ஊரில் இருந்து கொண்டு வந்து வச்சது தான். இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு அது வரலையோ என்னவோ தெரியலை. இது வந்து சங்கு புஷ்பந்தான். இதுவும் வர மாட்டேங்குது பெருசாட்டு. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம ஏதாவது செடிகள் நம்ம வீ நம்ம கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நிறைய செடிகள் நம்ம வீட்டுக்கு வரும். நர்சரியில் மட்டும் வாங்காமல் நம்ம செடிகள் கொடுத்து வாங்கலாம். கருவேப்பிலையை பார்க்கும்போது கருவேப்பிலை மாதிரி என்னை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது ஞாபகம் வரும்.
கருவேப்பிலை வந்து வீட்டில் ஒரு மரம் நிற்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து தூக்கி போடுற மாதிரி நம்ம சமைக்காமல் துவையலாட்டு, இட்லி பொடியாட்டு, இல்லைன்னா குழம்புல கூட அரைச்சி நம்ம பண் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது கண்ணுக்கு, முடிக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. இது வந்து கொழும்பு கீரை அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சிலோன் பசலைன்ட்டு. இது வந்து வீட்டில் வெஜிடபிள்ஸ்லாம் இல்லைன்னா அம்மா பருப்பு போட்டு கூட்டெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து தூதுவளை செடி. இதுவுமே அம்மா தான் வீட்டிலேருந்து செடியும் சீடும் கொடுத்துட்டு வந்தது. தூதுவளையுமே இருமல் சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. துவையல், சட்னி எல்லாம் நம்ம செய்துட்டு ரசம் போட்டுலாம் சாப்பிட்டாச்சுன்னா உடனே சரியாயிரும். இது வந்து குப்பைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. குப்பைக்கீரை, குப்பை மேனின்னு வேற ஒன்று உண்டு. ரெண்டுமே வந்து ஊர்லலாம் அம்மா வீட்டில் தென்னை மரத்துலலாம் நிறைய முளைச்சிருக்கும் சைட்லலாம். ஆக்சுவலி அதை அம்மா சமைக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் அதை சமைக்கிறாங்க. குப்பை மேனி, குப்பைக்கீரைலாம் அதில் நிறைய மருத்துவ பல பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயுர்வேதத்துலலாம் நிறைய மருந்து மருந்துகள்லாம் அதை சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சிகப்பு கலர் பொன்னாங்கண்ணி கீரை. இதில் நான் பொரியல், துவரன் அப்படி தான் பண்ணுவேன். சஞ்சய் சிஸ்டர் வந்து இதில் பருப்பு போட்டு கூட்டு வச்சாங்க, நான் அதை பார்த்துருக்குறேன். அதே மாதிரி குக் அண்ட் டேஸ்ட் சிஸ்டரும் கேரட் போட்டு ஒரு அழகான ஒரு பொரியல் பண்ணியிருந்தாங்க. நான் இந்த கீரையை பார்க்கும்போது அந்த ரெசிபி பார்த்து பண்ணணும்னு எப்பவும் நினைக்கிறது. ஆனால் லேசியாட்டு சில நேரங்களில் அப்படியே இருந்துடுறது. நான் இங்கே ஒரு டூ தௌசண்ட் டுவெலில் ஒரு செம்பருத்தி மரம் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் எடுத்து இங்கே ஃபுல்லாகவே காம்பவுண்டில் நிறைய இடத்துல வச்சு நிறைய செம்பருத்தி பூ செடி நிற்கிது. அது எல்லாமே இந்த மாதிரி பூ பூத்து பார்க்கும் போது ரொம்ப அழகாக இருக்குது. இது அழகுக்கு மட்டும் இல்லை, இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இந்த செம்பருத்தியில் இருக்குது. இந்த இதழ்கள் எல்லாமே நம்ம சுடு தண்ணியில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அந்த தண்ணியை குடிச்சாச்சுன்னா பிபி எல்லாம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து டீ எல்லாம் போடலாம். அது மட்டும் இல்லை, அந்த இலை பூவெல்லாம் மிக்சியில் நம்ம அரைச்சி தலையிலலாம் போட்டு குளிச்சாச்சுன்னா எண்ணெய் காய்க்கும் போது கூட அதை போட்டு கடிச்சு நம்ம காய்ச்சாச்சுன்னா முடிக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து செய்திருக்கேன். எங்கள் அம்மாலாம் வந்து முருங்கை இது செம்பருத்தி பூவெல்லாம் வச்சு எண்ணெய் காய்ச்சி தருவாங்க நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம். இதுவுமே ஒரு செடி தான். தண்ணியிலலாம் போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம தண்ணியில் இன்டோரில் வச்சு வளர்க்கலாம், நல்லாயிருக்கும். இதில் வந்து கருவேப்பிலை பூ பூத்துருக்குது, இன்னும் பழம் வரல. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது வீட்டில் வந்து நிறைய கருவேப்பிலை பழம்லாம் வரும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் அதில் பூ வந்திருக்கு. இது வந்து ஒரு வயலட் கலர் செடியில் இந்த மாதிரி ஒரு வயலட் கலர் பூ பூக்கு. அதுவுமே பழைய காலத்தில் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அந்த செடி. இப்போல்லாம் நிறைய செடி போயிட்டு. இது வந்து பத்து மணி பூன்னு சொல்கிறது. நாலு மணி பூவும் பக்கத்தில் இருக்குது. இது பத்து மணி கரெக்டாக பூக்கும், அது நாலு மணி கரெக்டாக பூக்கும். இது வந்து திருநீற்று பச்சலை இருக்குல்ல, அது பேசில் லீஃப்ன்ட்டு. இதில் இருக்கிற சீடில் தான் சப்ஜா சீடு வந்து, அதில் இருக்க சீடு தான் சப்ஜா சீடு. ஸ்பெஷலாக ஒன்றும் செய்கிறது கிடையாது. இந்த சீடை தான் மொத்தமாக அவங்க கலெக்ட் பண்ணிவிட்டு நமக்கு சப்ஜா சீடுன்னு நம்ம கடையில் வாங்குறது. இத்தாலியன் ரெசிபீஸ் டிஷ்ஷில் எல்லாத்துலேயுமே இந்த திருநீற்று பச்சலை அவங்க பேசில் லீஃப் அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து அதை வந்து ஏதாவது மருந்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம்.
இது வந்து துளசி. வீட்டில் ஒரு துளசி மரம், இந்த மாதிரி பச்சலை, கற்பூரவள்ளி, கருவேப்பிலை இதெல்லாமே என்ன இருக்கிறது ரொம்ப நல்லது. இங்கே முந்தி ஒரு மருதாணி மரம் கூட நின்றுச்சு, அது போயிட்டுது. மருதாணியுமே வீட்டில் நிற்கிறது ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் உண்டு மருதாணி. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் மருதாணியெல்லாம் அரைச்சி நிறைய பேருக்கு கொ மருதாணி டிசைன்லாம் போட்டுவிடுவேன். ஈக்கள் வச்சு எடுத்து எங்கள் அம்மாவுமே எனக்கு போட்டுவிடுவாங்க ஈக்கல்ல நல்ல அழகாக டிசைன்லாம். இது நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுலேயுமே நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. இது இந்த டயபெட்டிக்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதில் ஒயிட்டும் இதுதான் ஸ்டாண்டர்டான கலர். ஆனால் இப்போல்லாம் நிறைய ரெட் கலர் அந்த மாதிரிலாம் நிறைய கலர்ஸ் வருது இப்போ நர்சரியிலலாம் இருக்குது. இதில் வந்து முருங்கைக்காய் மாதிரி குட்டி குட்டியாக இதுக்கு சீடு இருக்கும். சின்ன பிள்ளையா நான் இருக்கும்போது இதை சமைச்சு விளையாடுவேனா. சமைச்சுன்னா ரியலாக சமைச்சு இல்லை, நம்ம விளையாடுவோம்ல இந்த செப்பு ஜாமான்லாம் வச்சு, அதில் வச்சு விளையாடுறதான். சின்ன வயசு ஞாபகங்களை சொல்லும் போதே நமக்கு சின்ன பிள்ளைங்க சின்ன வயசுக்கு போன மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும்ல. நான் அதெல்லாம் ஒரு காலம். இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் இப்படியெல்லாம் விளையாடுறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. இதில் வந்து மணி பிளான்ட் ரெண்டு கலர்ஸ் நிற்கிது. ஆக்சுவலி அந்த ஒயிட் கலர் மிக்ஸ் ஆகி வரதான் ஒரிஜினல். சைடில் இருக்கிறது அந்த பச்சை கலரில். ஒரிஜினலாக ரெண்டுமே ஒரிஜினல் தான். பட் அதுதான் வந்து நம்ம மணி பிளான்ட்டுன்னு கரெக்டாக நம்ம சொல்கிறது. பச்சை கலர்லையும் தனியாக அந்த மாதிரி லீஃப் நிறைய வெரைட்டிஸ் மணி பிளான்ட்டில் உண்டு, பெரியதெல்லாம் உண்டு. ஆனால் அந்த ஒயிட்டு மிக்ஸ் ஆகி வர்றது தான் வந்து கரெக்டாட்டு உள்ளது. எங்கள் வீட்டிலேருந்து நிறைய பேர் மணி பிளான்ட் எடுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்து நாவப்பழம் இப்போ தான் பூத்துருக்குது. இனி இது ஜூலை ஆகஸ்டில் தான் இங்கே வந்து சம்மர் சீசன் வரும். அந்த டைமில் இது பழுக்கும். கடவுள் நமக்கு வந்து எவ்வளோ அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பழங்கள் நமக்கு கொடுத்துருக்கிறாருல. மணி பிளான்ட் எங்கள் வீட்டில் வந்து இது ஃபுல்லாகவே மணி பிளான்ட்டாக இருக்கும். எல்லாரும் எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் வீடெல்லாம் கட்டிட்டாங்க. நான் சொல்ல, எங்கள் வீட்டில் இருக்க மணி பிளான்டெல்லாம் நீங்கள் கொண்டு போய் தான், பணத்தெல்லாம் கொண்டு போய் தான் நீங்கள் வீடு கட்டிட்டீங்க அப்படின்னு சும்மா பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் சொல்கிறது. நம்ம வீட்டுக்குள்ளாடி பழசா நம்ம அந்த ஃப்ளவர் வாஸ்லாம் இருக்கும்ல, அது ரொம்ப பழசாகி வீட்டில் ரொம்ப டஸ்டெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம வெளியே கொண்டு வந்து இந்த மாதிரி கார்டன்லலாம் வச்சாச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். யாராவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது கூட யாராவது வந்தாங்கன்னா அந்த செடியை ரியல் செடினே பார்த்துட்டு பூவெல்லாம் அழகாக இருக்கே அப்படின்னு பக்கத்தில் வந்து போய் பார்ப்பாங்க. அப்புறம் தான் தெரியும் அது ரியல் இல்லை அப்படின்ட்டு. வெளியே நம்ம கொஞ்ச நாள் வச்சுட்டு அது பழசானோன்னா அப்புறம் நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். இந்த செடி நான் ஃபஸ்ட்டே காட்டினேன்ல, இந்த பூ வந்து ரியல் பூ கிடையாது. நான் வீட்டில் பழசானதை கொண்டு வந்து குத்தி வச்சுருக்கிறேன். நான் பார்க்கும்போது நிறைய பேர் அழகாக இருக்கே இந்த பூ அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இங்கே வந்து இந்த காம்பவுண்ட் வந்து ஒரு இருபது வீடு இங்கே இருக்கும். இது ஆக்சுவலி வந்து இங்கே Bahrainலலாம் நம்ம சொந்தமாட்டு நம்ம வீடு நம்ம வந்து வாங்குறது கிடையாது. எல்லாருமே ரெண்டட் ஹவுஸில் தான் இருக்கிறது.
ரொம்ப ரேராட்டு இங்கே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி ரொம்ப ரேராட்டு ஒரு கொஞ்சம் பேர் வீடு வச்சுருப்பாங்களா இருக்கும். ஆனால் கூடுதலுமே வந்து எல்லாருமே ரெண்டட் ஹவுஸ் தான். நம்ம இருக்கிற இடத்துல நம்ம இங்கே எப்போவுமே நம்ம பெர்மனெண்ட்டாக இருக்க மாட்டோம். இருக்கும் போது நம்ம ஏதாவது செடிகள் இந்த மாதிரி நம்ம வச்சுருந்தா நல்லாயிருக்கும்ல. அது பக்கத்து வீட்டில் உள்ள செடி அது. நான் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் செடி வச்சுருக்கேன்ல, ஆப்போசிட்டில் உள்ளவங்க அவங்க வீட்டு முன்னாடி, வீட்டுக்கு மேலே உள்ளவங்க எனக்கு ஃப்ரண்ட் போர்ஷன், இந்த மாதிரி ஃபுல்லாட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செடி எல்லோரும் வச்சுருக்குறாங்க. மல்லிகை, முல்லை அதெல்லாம் கூட நம்ம வீட்டில் உண்டு. அது சீசனுக்கு க நல்லா பூக்கும். இது வந்து ஒரு எல்லோ கலரில் பழம் வரும். அது ஆக்சுவலி இங்கே ஜூலை ஆகஸ்டில் தான் இதுவும் இனி பழுக்கும். இது ஒரு மாதிரி ஸ்டிக்கி மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ஊரில் நான் பார்த்தது கிடையாது. இது இந்த அரபு ஆட்க தான் அதை வந்து மோஸ்ட்லி அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது இந்த சம்மர் சீசன்லலாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஸ்னேக் பிளான்ல ஒரு வெரைட்டி தான். நான் ஆல்ரெடி நான் மூணு வெரைட்டி ரெண்டு வெரைட்டி காட்டினேன்ல, இது ஒரு வெரைட்டி. இந்த செடியுமே வந்து அந்த பிங்க் கலரில் உள்ளதுமே வந்து அது ஃப்ளவர் ரோஸ் தான். வீட்டுக்குள்ளே இருந்தது பழசாயிட்டுது, அதை வெளியே கொண்டு அப்படியே வச்சுருக்கிறேன். அது தண்ணி இல்லாமல் விடும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் இடங்கள் வீட்டு முன்னுக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செடி வைங்க. அப்படி இல்லைன்னா பால்கனி இருந்தால் கொஞ்சமாக செடி வைங்க. இல்லைனா இன்டோரில் கூட நம்ம வீட்டில் வந்து ஜன்னல் பக்கத்தில் ஏதாவது டேபிள் போட்டு கூட கொஞ்சமாக ஏதாவது செடி வைக்கலாம். நைட் ஆகிட்டு நைட்டுமே அந்த கோலம்லாம் வெளியே வரும் போதெல்லாம் அதை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் இந்த வீடியோ. நைட் ஆகிட்டு நல்லா நிலாவும் வந்துட்டுது. Good night. Thank you.